இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குபவர்கள் ஹோம் லிங்க்ஸ் இட்லி பொடி, இட்லி ரைஸ் மிக்ஸ், பிக்கிள்ஸ், வடகம், வத்தல், இன்ஸ்டன்ட் ஃபுட்ஸ் அனைத்தும் நம்ம வீட்டு முறையில். WB road, தி சென்னை சில்க்ஸ் எதிரில், திருச்சி. அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது குதிரைகளை வந்து நம்ம இப்போ நம்ம லாயத்தில் எப்படி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான். குறிப்பாக பார்த்திங்கன்னா முதலாவதாக வந்து இந்த நம்ம வள்ளி குதிரையை வந்து இன்றைக்கி உலாத்துறதுக்காக அவுத்து விட்ருக்கோம். ஒவ்வொரு குதிரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 15க்கு 12, 12க்கு 10 அப்படிங்கிற அளவில் இந்த மாதிரி ஒரு லாயம் ரெடி பண்ணியிருக்கோம். பட்டா கப் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரைங்க வந்து நிற்கிற மாதிரி கீழே மண் போட்டு சுற்றி வர வந்து செங்கல் வச்சு அந்த மண் கீழே சரியாகிற அளவுக்கு கட்டியிருக்கோம். வள்ளி குதிரை வந்து இப்போ சுற்றிகிட்டு இருக்கு, நம்ம கிரவுண்டில் வந்து உலாத்திகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஃபேன்டைல் பீஜியன்ஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம். குதிரை லாயத்தில் புறாக்கள் இருக்கணுங்கிற சாஸ்திரத்துக்காக நம்ம வந்து அதையும் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். இப்போ அதுங்க வந்து ஒரு 4 ஜோடி இருக்குது, நல்லா அழகாக இருக்குது நமக்கு பார்க்க வைக்க. இப்போ வள்ளியும் பேபியும் வந்து பக்கத்து பக்கத்தில் அவங்க பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் வள்ளி வந்து நம்ம லாயத்தோட ஆல்ஃபா ஃபீமேலு. ஸோ அதுதான் வந்து எல்லாத்தோட பெரிய ஆள் அப்படிங்கிறதுல குறிப்பாக இருக்கும். குறிப்பாக மற்ற குதிரைகளை வந்து பக்கத்தில் விடாது, தான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ அது போகிற தோரணையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இது மாதிரி வந்து குதிரைகள் வந்து நிறைய இடம் இருக்கணும். மெயினாக வந்து குதிரை உலாத்துறதுக்கு இடம் இருக்கணும். குதிரை வந்து ரோடுகளுக்கு போகாமல் ஃபுல் வந்து ஃபென்சிங் பண்ணியிருக்கணும். ஸோ சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம டவுனுக்குள்ளே இருக்கனால ஃபென்ஸ்டு இதில் வந்து நம்ம குதிரைங்களாம் வந்து அவுத்து விட்ருக்கோம். ஸோ போய் அடுத்தாப்புல வெள்ளி குதிரையை, ரெண்டு கண்ணு வெள்ளியாக இருக்கனால அது பேர் வெள்ளின்னு வச்சுருக்கோம். ஸோ அந்த குதிரையில் போய் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்புறம் தொடர்ந்து அப்படியே உலாத்துறது. நம்ம இப்போ தட்டைப்போர் வச்சுருக்கோம். தட்டைப்போரில் தேவைங்கிற அளவுக்கு சாப்பிட்டுப்பாங்க. இது மாதிரி நம்ம சுதந்திரமாக விடும் பட்சத்தில் குதிரைகள் வந்து நல்லா பழகிடுது, மக்கள்கிட்ட வந்து நல்லா பழகிடுது. அதே மாதிரி நம்ம போகும்போதும் நம்ம சொன்னோன்னா அந்த இடத்துக்கு போய் நின்றுக்குது, அதோட இடத்துல போய் நல்லா நின்றுக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க குதிரை பார்த்திங்கன்னா வெள்ளி அப்படின்னு பேர் வச்சுருக்கக்கூடிய அப்ளக் நிற பெண் குதிரை. அதில் வந்து நொக்ரால அப்ளக், நொக்ரால சட் பேட்ச் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கலரை. நல்லா ஒரு ரேர் கலர் இது. ரெண்டு கண்ணுமே வெள்ளி கண்ணு. இப்போ நம்ம பார்க்குற வியூ தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்ரீ சூர்யா குதிரை வளர்ப்பு கலைக்கூடத்துக்கான பள்ளியோட வியூவு. அப்புறம் அப்படியே நம்ம வந்து நம்மளுடைய ஃபேன் டெயில்ஸுக்கு கிட்ட போய் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், அழகாக எல்லா புறாக்களும் வந்து காலையில் சும்மா அது என்ன பொறுக்குதுன்னு தெரியல, மண்ணு தரையில் சும்மா பொறுக்கிட்டு இருக்காங்க. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.